தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
ஆடி சுவாதி அப்படின்றது Garuda Jayanthi.
ம்.
ரொம்ப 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 விசேஷமான திருநன்னாள். ஜெயகருட சுபர்ணா, இது ஒரு அற்புதமான கருடனை சந்தோஷப்படுத்தக்கூடிய நாமாவளி.
ம்.
ஹனுமார் சன்னதிக்கு நாம கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை கருடன் சன்னதிக்கு கொடுக்கறது இல்லை. மந்திர சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒருத்தனுக்கு பாம்பு கடிச்சு கொடுத்தனா இன்னொருத்தன் தன்னை கருடனா நினைச்சுண்டு அவனுடைய பாம்பு விஷத்தை இறக்க முடியும்.
ம். ம். ஆமா.
பாம்பு விஷப்பூச்சிகள்லாம் வராம இருக்கணும்னா அந்த காலத்துல வீட்டு வாசல்ல கருட கிழங்கு கட்டுவான்.
ம்.
இப்பதான் சைனீஸ் வாஸ்துன்றான்.
ம். ம்.
இருக்கிறது பாரத தேசம், பரத கண்டம். இதுல எதுக்கு சைனீஸ் வாஸ்துன்னு எனக்கு தெரியல. லாஃபிங் புத்தா வைக்கிறா. சில மந்திரங்களை அப்படியே சொன்னா தான் பலன் இல்லையா?
ம்.
மாத்தி சொன்னா திருப்பி அடிச்சிரும்.
அது ப இதாயிடும். ஆமா.
பூமராங் மாத்தி அடிச்சிரும்.
ஆமா. ம்.
கருட மந்திரத்தை எப்படி சொன்னாலும் பலன் கொடுக்கும்.
ம்.
நாம கருடனை எல்லா ரூபத்திலையும் தியானம் பண்ணலாம்.
ம்.
அதுல குறிப்பா தியானம் பண்ண வேண்டியது என்ன அப்படி கேட்டா, எல்லாத்துக்கும் பயம்.
ம். ம்.
ஏன் பயம்னே தெரியாது, அது மாதிரி பயம். அதுக்கெல்லாம் ஒரே ட்ரீட்மெண்ட் கருட தியானம் தான். ஏன் திருஷ்டி வருதுன்னே தெரியாம திருஷ்டி தோஷம் இல்லையா?
ம்.
அதுல இருந்து நம்மளை நம்ம விடுவிச்சுக்கணும்னு அதுக்கு என்ன அர்த்தம்னா, கருடன் கண்ணில் படுற மாதிரி இருக்கணும்.
கருடன். ம்.
நாச்சியார் கோவில்ல போய் செய்வீங்க, கல் கருடன் சார்.
ம்.
உள்ள நாலே பேர் தான் தூக்கம். அந்த நாலு பேர் வெளியில வந்தா எட்டு பேர் இருந்தா தான் அசக்க முடியும். அந்த எட்டு பேர் அடுத்த கட்டுக்கு வந்தா பதினாறு பேர் தான் அசக்க முடியும். இது என்ன சொல்லுவீங்க?
ம். ம்.
இது எந்த சயின்ஸ் வச்சு நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க? பிள்ளைகள் ஒரு காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா சாதிக்கணும்னா,
ம். ம்.
சும்மா கில்லியா அந்த காரியத்தை பண்ணணும்னா ஒரே வழி கருடன்.
ம். ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம் அப்படிங்கிற பகுதி தொடங்கி இருபதுக்கும் மேற்பட்ட எபிசோடுகள் போயிட்டு இருக்கு. இதுல நமக்கு எவ்வளவோ தெரியாத விஷயங்கள், நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நமக்கு எல்லாமே தெரியும், பெருமாளை பத்தி தெரியும், தாயாரை பத்தி தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எவ்வளவு விஷயங்கள் நமக்கு தெரியலங்கிறது நமக்கு சுவாமிகள் பேசும்போது தான் தெரியுது. நமக்கு எல்லாத்தையும் அற்புதமா சொல்லக்கூடிய சுவாமியை முதல்ல வரவேற்போம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
முதல்ல உங்களுக்கு நன்றி. ஏன்னா எங்களுக்கு பல விஷயங்களை வந்து ரொம்ப எளிமையாகவும் நாங்க உணரக்கூடிய வகையில, எளிமையா சொல்லலாம், ஆனா அது உள்ள போய் நாங்க உணர்றோம் இல்லையா, அதை தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நாங்க சக்சஸ் ஆகவே நாங்க பார்க்குறோம். அந்த வகையில இந்த வாரமும் ஒரு அற்புதமான ஒரு தலைப்புல நம்ம பேசணும்னு ஆசைப்படுறோம். ஏற்கனவே நாம வந்து சிறிய திருவடி ஆஞ்சநேயரை பத்தி பேசியிருக்கோம். நம்ம இப்போ வந்து இந்த மாதம் வந்து பெரிய திருவடிக்குரிய மாதம் அப்படிங்கிறதுனால அவரை பத்தி பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
ஆமா,
Garuda Jayanthi வர்றது. இந்த கருட ஜெயந்திங்கிறது என்ன கணக்கு, என்ன நாள்ல அதை நாம கொண்டாடணும்?
ஆ ஆடி சுவாதி Garuda Jayanthi அப்படின்றது தமிழகத்துல.
ம்.
ஏன்னா நான் ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, ஏன்னா தை அமாவாசைன்றது சில தேசங்கள்ல வச்சுட்டு இருக்கா.
ம். ஓ,
ஸோ எல்லாத்துலேயும் ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்றது உண்டு.
ஆமா ஆமா ஆமா.
அது ஒவ்வொரு ஊர் வழக்கம் அப்படின்னு நம்ம சொல்லணும்.
ம். ம்.
அதே மாதிரி விந்தியமலை காடுகளுக்கு அந்த பக்கம் ஒரு வழக்கம் உண்டு, இந்த பக்கம் ஒரு வழக்கம் உண்டு. இந்த பாரத தேசத்துல எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி சில வித்தியாசங்கள், சில ப்ராக்டிஸ்லாம் இருந்துன்னு தான் இருக்கு.
ஆமா ஆமா. ம்.
அதனால நம்ம ஊர்ல, நம்ம தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஆடி சுவாதி அப்படின்றது Garuda Jayanthi.
ம். ம்.
ரொம்ப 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 விசேஷமான திருநன்னாள்.
ம்.
கருத்மான் அப்படின்றவர் உடனேயே நமக்கு பலன் அளிக்கக்கூடியவர்.
ம். ஓ.
ஜெயகருட சுபர்ணா, ஜெயகருட சுபர்ணா, ஜெயகருட சுபர்ணா. இது ஒரு அற்புதமான கருடனை சந்தோஷப்படுத்தக்கூடிய நாமாவளி.
ம். ஓ.
இதை சொன்னாலேயே நமக்கு ஒரு சக்சஸ். இந்த வருஷம் ஆடி சுவாதி Garuda Jayanthi எல்லாரும் கோலாகலமா கொண்டாடலாம்.
ம். ஓ, சூப்பர் சூப்பர். சுவாமி, இப்போ கருடனை பற்றி நாம் கருடாழ்வாரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், கருடன் ஆதியிலிருந்தே வந்து பெருமாள் கூடவே இருக்கிறாரு இல்லையா அப்படின்னு.
ம் ம்
ஆனால் கருடன் அப்புறம் வந்து அவதாரம் பண்ணினார் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ பெருமாள் கூடவே கருடன் இருக்கிறாரா, அவர் அப்புறம் அவதாரம் பண்றார், நாகர்களோட சகோதரராக அவர் அவதாரம் பண்றார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுவும் இருக்குது.
ம்
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பெருமாளுடைய அவதாரங்களை எப்படி புரிஞ்சுட்டு இருக்கோமோ அதே மாதிரி புரிஞ்சுக்கணும்.
ம்.
போன எபிசோட்ல நம்ம ஆண்டாள் நாச்சியாருடைய அவதாரத்தை எப்படி புரிஞ்சுட்டோமோ அதே மாதிரி புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அதாவது எப்பொழுதும் பெருமாளோடைய இருக்கக்கூடியவன் தான் கருடன், சந்தேகமே வேண்டாம்.
ம்.
நித்திய சூரியன்னு பேரு.
ம்.
அனந்தன் ஆதிசேஷன், கருடன் கருத்மான், விஸ்வக்சேனர்.
ம். ம்.
விஸ்வக்சேனர்னா பெருமாளுடைய படைத்தளபதி, கமாண்டர் இன் சீஃப், சேனை முதலியார் அப்படின்னு பேரு.
ம். ம்.
ஆஹ் பிள்ளையார நாம விஸ்வக்சேனர் சொல்றோம்.
ம்.
பட் இங்க ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல விஸ்வக்சேனர் அப்படின்னாலேயே சேன முதலியார் அப்படின்னு பேர் அவருக்கு.
ம். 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 புரியுது.
அவருடையதான என்டையர் கண்ட்ரோல்டு தான் வைகுண்டம்.
ம். ம்.
வைகுண்டத்தினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்தான்.
அவர் தான். ஓகே. ம். ம்.
ஸோ அனந்தகருட விஸ்வக்சேனாதிகள் இருக்காளே, இவ எல்லாருமே யாரு?
ம்.
நித்திய சூரிகள் தான்.
ம்.
நம்மளை போல அவளுக்கு பிறப்பு இறப்புலாம் கிடையவே கிடையாது.
ம்.
ஆனா அவ பிறந்ததா கதைகள் பார்க்கிறோமே.
ஆமா.
நீங்க குறிப்பா சொன்ன மாதிரி நாக நாகர்களுடைய சகோதரர்களாக அவர் பிறந்தார், பாம்புகளுக்கு சகோதரர்கள் தானே பிறந்தார் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம். ஆமா.
சிற்றெண்ணெய் பெரிய எண்ணெய், அதான் சிறுதாயார் பெரியதாயார் அப்படி தானே பிள்ளைகள் தானே.
ஆமா. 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 ஆமா.
அப்படின்னா இதெல்லாம் நாம எப்படி புரிஞ்சுக்கணும்னா அவதாரம் தான்.
ம்.
ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளை உலகத்தில் நிகழ்த்துவதற்காக எப்படி பெருமாள் ராமகிருஷ்ணனா பிறந்து மற்றவர்களுக்கு சகோதர சகோதரியாக, தாய் பிள்ளையாக,
ம். ம். ம்.
நண்பனாக எப்படியெல்லாம் பகவான் தன்னுடைய அவதார லீலா வினோதங்களை செய்தானோ அந்த மாதிரி செய்யக்கூடியவர் அவருடைய பகவானுடைய நியமனத்தினால நம்முடைய நித்திய சூரியன்.
ம். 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 ஓகே.
கருடனுடைய அவதாரம் சாட்சாத்தாக ஏற்பட்டிருக்கு.
ம்.
கருடனுடைய அம்சாவதாரமாக நம்ம பெரியாழ்வாரை கொண்டாடுறோம்.
ம். ம். ம்.
புரிஞ்சுதா?
ம்.
ஆனா இப்படி பகவான் அவதாரத்தை போல இதை நாம கரெக்டா பார்க்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
ம்
Okay okay okay.
இப்போ பெருமாளை நம்ம வழிபடுறோம், கருடனையும் நம்ம வந்து வழிபடுறோம்.
ம்
பெருமாளை வழிபடும் போதே எதிர்க்கவே கருடனும் இருப்பார், அவரையும் நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். இப்போ குறிப்பாக கருடனை நாம் வழிபடுறதுனால என்ன கிடைக்கும்?
சூப்பர் கேள்வி இது. யார் என்ன இந்த கேள்வி கேட்பான்னு நான் எதிர்பார்த்திருந்தேன்.
சொல்லு.
ஏன்னா கோவில்களுக்கு நாம போனோம்னா ஹனுமார் சன்னதிக்கு நாம கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை கருடன் சன்னதிக்கு கொடுக்கறது இல்லை.
ம் ம் ம்
பொதுப்படையா சொல்றேன். கருடன் அவரை முதல்ல சேவிச்சுட்டு அவரிடத்துல பர்மிஷன் வாங்கிட்டு தான் நாம் அடுத்த பெருமாள்கிட்ட போகணும்.
ம்
பல கோவில்களை நீங்க பார்க்கலாம், கருடன் எதிர கூப்பின்னு இருப்பார், இல்லை இப்படி கையை கட்டின்னு இருப்பார், இல்லை இப்படி ரெடி ஃபார் ஆக்ஷன்ல இருப்பார், சில இடத்துல அமிர்த கலச ஹஸ்தத்தோடு இருப்பார்.
ம் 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 ம்
எங்க இருந்தாலும் பெருமாள் சன்னதிக்கு நேர் எதிர கருடன் வந்து பெருமாளை பார்த்துட்டு இருப்பார்.
ம்
முதல்ல கருடன் யார் தெரியுமோ இல்லையோ, அதுக்கு ஒரு விசேஷம் பாருங்க.
ம்
பார்க்கடலை கடைந்த பொழுது அதுல இருந்து அமிர்தம் வந்தது, கூடவே கௌஸ்துபம்னு ஒரு ரத்னம் வந்தது, ஞாபகம் இருக்கா?
ம் ம் மணி. ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் பெருமாள் மார்பிள் இருக்கும். ரங்கநாதன், ஸ்ரீனிவாசன், காஞ்சி வரதராஜ பெருமாள்லாம் சேவிச்சுன்னா மார்பில் அந்த கௌஸ்துபம்ன்றதான ரத்னம் இருக்கும்.
ம் ம்
கருடன் என்ன பண்றாராம், விஷத்தை முறிப்பவர் கருடன்.
ம் ம்
மந்திர சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒருத்தனுக்கு பாம்பு கடிச்சு கொடுத்தனா இன்னொருத்தன் தன்னை கருடனா நினைச்சுண்டு அவனுடைய பாம்பு விஷத்தை இறக்க முடியும்.
ம் ம் ஓ.
உடனே சுவாமி அந்த மந்திரத்தை எங்களுக்கு அனுப்புகோ அப்படின்னு.
<laughs>
என் மூலமா மந்திரங்கள் வெளியில வராது, உபதேசம் தான் அது.
ம் ம்
அதை புரிஞ்சுக்கணும். அப்போ பார்க்கடல்ல இருந்து கௌஸ்துபரத்துல வந்தது, அதை பெருமாள் தன்னுடைய மார்பிள வச்சுட்டு இருக்கான்.
ம்
என்ன இருந்தாலும் விஷத்தோட கூட வந்தது தானே அது.
ஆமாம். ம்
மேபி அதுல விஷ டிராப்ஸ் எதனா இருக்கும், அதனால பெருமாளுக்கு ஏதாவது ஆபத்தோ அப்படின்னு கருடன் ரெடியா எதிர நின்னுட்டு இருக்காராம்.
ம் ம் ஓ, புரியுது.
புரியுதா?
ம்
ரெண்டாவது, அந்த கௌஸ்துப ரத்னம் இருக்க அதுல கருடனுடையதான பிரதிபிம்பம் தெரிகிறது, ரிஃப்ளெக்ஷன்.
ம் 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 ம்
அது உள்ள அந்த கௌஸ்துபத்துக்குள்ள கருடன் இருந்து அதனுடைய விஷத்தை எடுக்கிறாராம்.
ஓகே, புரியுது. ம் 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 புரியுது.
புரியுதா?
ம்
அப்ப பகவானை காண்பிக்கக்கூடிய கண்ணாடி யாரு?
கருடன்.
கருடனை முதல்ல சேவிக்கணும்.
ம் ம்
வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை கருட வழிபாடு மிக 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 விசேஷமானது.
ம் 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 ம்
இப்போ சகுனம்னு நம்ம ஒண்ணு பார்ப்போம் இல்லையா, ஓமன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப வெள்ளை கிழமைச்சே நல்ல சகுனமா அப்படின்னுவா. சில பேர் பூனை குறுக்க போறதை பத்தி சகுனம் சொல்லுவா.
ம் ம்
சில பேர் காக்கா வாயசம், இடம் போறது வலம் போறதுன்னு சகுனம் பார்ப்பா.
ம் ம்
அப்புறம் கழுத சப்தம், அதை பார்த்தா நல்லதா கேட்டா நல்லதா அப்படின்னுவா.
ம் ம் ம்
சிலது சப்தத்தை கேட்டா நல்லது, ஆளை பார்க்க கூடாது.
ம் ம்
சிலது ஆளை பார்த்தா நல்லது, சப்தம் போடக்கூடாது.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிலது நினைச்சாலே நல்லது அப்படின்லாம் இருக்கு இல்லையா, கண்ணில் படக்கூடாது அப்படின்னு இருக்கு இல்லையா. கருட தியானம், கருட துவனி, garuda darisanam
ம் ம். ம்.
எல்லாமே விசேஷம்.
ஓகே.
அதனால்தான் கோவில்கள்ல கும்பாபிஷேகம் போது என்ன பண்ணுவா, கருடன் வட்டமிடுறாரா வட்டமிடுறாரா பார்ப்பார்.
கருடன் வரும். ஆமா.
கருடன் வந்தார்னா நமக்கு எல்லா காரியமும் சக்சஸ்.
ம். ம்.
ஜெய கருட சுபர்ணா.
ஓ! ஓகே. ம். ம்.
நம்ம நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்.
ம்.
நம்ம குழந்தைகள் அவ நம்மளை சேவிக்கிறா, சேவிக்கிற அளவுக்கு அவளை நாம தயார்படுத்தணும், அவளை பண்படுத்தணும், அவளுக்கு நாம சொல்லி தரணும். அப்படி பண்ணும் பொழுது என்ன தெரியுமா அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்?
ம்.
ராமன் காட்டுக்கு கிளம்புறான்.
ம்.
கிளம்பும் பொழுது கௌசல்யா தேவி ராமனுக்கு ஆசீர்வாதம் பண்றான்.
ம். ம்.
என்னன்னு ஆசீர்வாதம் பண்ணா?
ம்.
ஹே ராமா, கருடன் அமிர்தம் கொண்டு வர செல்லும் பொழுது எப்படி வினதா தேவி, வினதைன்றவள் கருடனுடைய அம்மா, அதனால்தான் அவருக்கு வைனத்தையன்னு பேரு.
ம். ம். ம்.
வினதா தேவி கருடனுக்கு ஆசீர்வாதம் பண்ணினாலோ அந்த ஆசீர்வாதத்தை ஹே ராமா உனக்கு நான் பண்றேன்.
ம். ம்.
யோசிச்சு பாருங்கோ, வினதா தேவி வைனதேயனுக்கு பண்ணின ஆசீர்வாதத்தினால வைனதேயன் சக்சஸ்ஃபுல்லா தேவலோகத்துக்குள்ள புகுந்து தேவர்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுதே அமிர்தத்தை அபகரித்து கொண்டு வந்தான்.
ம். ஆமா.
என் மங்களம் சுபர்ணஸ்ய வினதா கல்பயத்புரா அமிர்தம் பிரார்த்தயானஸ்ய தத்தே பவது மங்களம். இதை நான் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் தரேன், நீங்க ஸ்கிரீன்லயும் போடுங்க.
ம். கண்டிப்பா.
நம்முடைய நேயர்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை சொல்லட்டும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என் மங்களம் சுபர்ணஸ்ய, இன்னைக்கு உங்களுக்கும் க்ஷேமம் உண்டாகட்டும்.
ம்.
இன்னைக்கு கருட தியானம் பண்றோம், கருடனை நாம உபாசிக்கிறோம்.
ம். ம்.
எங்க சொல்லுங்க நீங்களும்.
சரி.
என் மங்களம் சுபர்ணஸ்ய
என் மங்களம் சுபர்ணஸ்ய வினதா
வினதா அகல்பயத்புரா
அகல்பயத் புரா அமிர்தம் பிரார்த்தயானஸ்ய தத்தே பவத்து மங்களம்.
அமிர்தம் பிரார்த்தயானஸ்ய தத்தே பவது மங்களம். நான் உங்க மூலமா நம்ம நேயர்கள் எல்லாருக்கும் இதை உபதேசம் பண்ணிருக்கேன்.
கண்டிப்பா.
ஜெய கருட சுபர்ணா,
ஜெய கருட சுபர்ணா.
ஜெய கருட சுபர்ணா,
ஜெய கருட சுபர்ணா.
ஜெய கருட சுபர்ணா, இதான் விஷயம்.
ஜெய கருட சுபர்ணா. ஓகே.
அப்போ நம்ம குழந்தைகள் சேவிக்கும் பொழுது அவளுக்கு கருடனை தியானித்து கொண்டு நாம ஆசீர்வாதம் பண்ணினோம்னா சகல க்ஷேமங்கள் உண்டாகும். விஷம், அதனால தான் வீட்டு வாசல கருட கிழங்கு கட்டுவான்.
ம். ஆமா.
பாம்பு விஷப்பூச்சிகள்லாம் வராம இருக்கணும்னா அந்த காலத்துல வீட்டு வாசல கருட கிழங்கு கட்டுவான்.
ம்.
இப்பதான் சைனீஸ் வாஸ்துன்றான்.
ம். ம்.
இருக்கிறது பாரத தேசம், பரத கண்டம், இதுல எதுக்கு சைனீஸ் வாஸ்துன்னு எனக்கு தெரியல. லாஃபிங் புத்தா வைக்கிறா.
ம். ம். ம்.
நம்ம வீட்டுக்கு சனாதனத்தினுடைய சனாதன வீட்டுக்கும் லாஃபிங் புத்தாக்கு என்ன சம்பந்தம்?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கருட கிழங்கு வைக்கிறா, புரிஞ்சுதா?
ம். ம்.
அதுக்கு பதில் அந்த அந்த கருட கிழங்கு வச்சா அது விசேஷம்.
ம்.
அப்ப விஷமுறிவு ஏற்படுறது, குழந்தைகளுடைய ஆயுள் அபிவிருத்தியா இருக்கு.
ம்.
சூப்பர்.
பிள்ளைகள் ஒரு காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா சாதிக்கணும்னா,
ம். ம்.
சும்மா கில்லியா அந்த காரியத்தை பண்ணணும்னா ஒரே வழி கருடன்.
ம். ம்.
பவர்ஃபுல்,
ஓகே, புரியுது.
பவர்ஃபுல். ஒரு ஒரு ரகசியம் சொல்றேன், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
ம். ம். சரி, சொல்லலை.
பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
ம்.
என்னென்ன வேண்டிக்கிறேன்?
ம்.
எனக்கு எனக்கு ஒரு காரியம் ஆகணும், இந்த காரியத்தை நீ பண்ணி வச்சா உனக்கு நான் திருமஞ்சனம் பண்றேன், திருக்கல்யாணம் பண்றேன், புடவை வேஷ்டி வாங்கி சாத்துறேன்.
ம். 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 ம்.
வேண்டிக்கிறோமா இல்லையா?
ஆமாம்.
பெருமாள் அந்த காரியத்தை நடத்துறாரா இல்லையா?
ஆமாம். ம்.
ஓகேவா?
ம்.
அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க?
ம்.
அவருக்கு அதை செலுத்துறீங்க.
ம். செய்கிறோம்.
கருடன் நாம வேண்டிக்க ஆரம்பிக்கச்சவே பலன் கொடுத்துருவார்.
ஓ.
தெரியுமா?
ஆ.
ஏன் தெரியுமா?
ஏன்?
கருடன் அம்மா சொல்ற பேச்சு கேட்கிற பிள்ளை.
ம்.
அம்மானா உசுறு கருடனுக்கு.
ஓகே, புரியுது.
அம்மா என்ன சொல்றாளோ அதுதான்.
ம். ம்.
ஆஹர்த்தாரம் சுதாயாஹ துரதிகம மகா சக்கரதுர்கஸ்திதாயாஹ ஜேதாரம் வஜ்ரபாணேஹே சஹ விபுதகணைராஹவே பாஹுவேகாத் விஷ்ணௌ சம்பிரீயமானே வரவினிமயதோ விஸ்வவிக்யாத கீர்த்திம் தேவம் யாசூதசாசௌ திஷது பகவதீஹ சர்மதாக்ஷாயணீனஹ. கருட பஞ்சாசத் என்று ஒரு ஒரு ஸ்தோத்திரம்.
ஓகே.
சுவாமி வேதாந்த தேசிகனுக்கு அவருடைய மாமா முதல் முதல்ல உபதேசம் பண்ணது கருட மந்திரம்.
ம். ஓ.
அஞ்சே அக்ஷரம் தான்.
ம். ம்.
இங்க பாருங்க, சில மந்திரங்களை அப்படியே சொன்னா தான் பலன் இல்லையா?
ம்.
மாத்தி சொன்னா திருப்பி அடிச்சிரும், பூமராங் மாத்தி அடிச்சிரும்.
அது ப இதாயிடும். ஆமாம். ஆமாம். ம்.
கருட மந்திரத்தை எப்படி சொன்னாலும் பலன் கொடுக்கும்.
ம். ஓ.
இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணார் கருட அவருடைய மாமா, வேதாந்த தேசிகனுடைய மாமா.
ம்.
இங்க இருந்து திருவகீந்திரபுரம் போய்
ம்.
அங்க இருந்து கருடனை தியானம் பண்ணார்.
ம்.
கருடன் பிரத்யட்சமாயி வேதாந்த தேசிகருக்கு ஹயக்ரீவ மந்திரத்தை உபதேசம் பண்ணார்.
ஓ, சூப்பர்.
அந்த வேதாந்த தேசிகன் ஆராதிக்கிற ஹயக்ரீவனை கருடன் தான் கொடுத்தார்.
ஓகே.
புரிஞ்சுதா?
ம்.
இப்போ அந்த அஞ்சு எழுத்து இருக்கிற மந்திரம் இருக்கும் இல்லையோ, அந்த மந்திரத்துக்கு ஒரு எழுத்துக்கு பத்து ஸ்லோகம் வியாக்கியானம் பண்ணிருக்கார் தேசிகன்.
ம்.
கருட பஞ்சாசத் ஐம்பது ஸ்லோகம்.
ஓ.
அதுல கருடனுடைய தாயார ஸ்தோத்திரம் பண்றார்,
ஓ. ஓகே.
கருடனுடைய அம்மாவை ஸ்தோத்திரம் பண்றார்.
ம்.
எந்த அம்மாவை விடுவிப்பதற்காக, அடிமைத்தளத்திலிருந்து விடுவிப்பதற்காக, அந்த தாயாரை காப்பாற்றுவதற்காக கருடன் போய் அமிர்தம் கொண்டு வந்தானோ, எந்த தாயார் மன மனம் நிறைந்து தன்னுடைய பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணினாலோ, அப்பேற்பட்ட கருடனுடைய அம்மா எங்களுக்கு மங்களங்களை அளிக்கட்டும்னு பிரார்த்திக்கிறார்.
ம். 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 ஓ.
அதனால கருடன் முன்னாடி போய் நின்று உங்க அம்மா கிட்ட பேசிட்டு வந்து ஒரு வார்த்தை சொன்னா போறோம்,
ம். ம். செய்து கொடுத்துருவார். ம்.
சிறப்பு.
அதுதான் கருடனுக்கு விசேஷம்.
ம், ம், ம்.
வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமையில கருடனுக்கு சன்னதியில விளக்கேற்றுங்கள்.
ம். ம், ம்.
சன்னதியை பிசுக்காக்காதீங்கோ, அழுக்காக்காதீங்கோ, அதை சுத்தமா வச்சுக்கோங்கோ.
நிறைய நிறைய சொல்றாரு.
நான் விளக்கேத்துன்னு சொன்னா உடனே அதை கொண்டு கோழ கோழன்னு ஆக்கிடாதீங்கோ. அடுத்தது கருடனுக்கு மல்லி புஷ்பம், ஜாதி புஷ்பம் முதலான வெண் புஷ்பங்களை சமர்ப்பிக்கலாம்.
ஆ. ஆ. ஓ! சரி. ம்.
அது ரொம்ப விசேஷமானது.
ம்.
நாச்சியார் கோவில் முதலான இடங்கள்ல கருடனுக்கு அமிர்த கலசம் என்பதாக ஒரு பதார்த்தத்தை நிவேதனம் பண்ணுவான்.
ம். ம். ம்.
அது புரியுற மாதிரி சொல்லணும்னா கொழுக்கட்டை மாதிரி ஒரு பதார்த்தம்,
ஓ! சரி.
அமிர்த கலசம் அப்படின்னு பேர் அதற்கு.
ம்.
ஏன்னா நாம கருடனை எல்லா ரூபத்திலையும் தியானம் பண்ணலாம்.
ம். ம்.
அதுல குறிப்பா தியானம் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு கையில அமிர்த கலசத்தோட,
ம். ம்.
புரிஞ்சுதா, சர்ப்பத்தோட கையில குவிச்சுண்டு சுவடியோட கருடன் இருப்பார்.
ம். ம், ம்.
இது ஸ்ரீரங்கத்துல அமிர்த கலச கருடனே ஒரு சன்னதி இருக்கு, வாகன மண்டபத்து பக்கத்துல.
ஆமா, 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 ஆமா.
திருக்கண்ணபுரம், திருக்கண்ண மங்கை முதலான க்ஷேத்திரங்கள்ல கருடன் அமிர்த கலசத்தோட சேவை சாதிக்கிறார்.
ம், ம்.
திருவள்ளியங்குடி முதலான க்ஷேத்திரங்கள்ல கருடன் சங்கு சக்கரத்தோட சேவை சாதிப்பார்.
ஓகே. புரியுது.
ரொம்ப விசேஷமானது. இதெல்லாம் பெருமாள் சன்னதிக்கு எதிரே இருக்கக்கூடிய கருடன்.
ம்.
மதுராந்தகத்துல கருட வாகனத்துக்கு நாலு திருக்கைகள்.
ஓ! சரி, சரி. ம்.
வடுவூர் கோதண்டராமன் கருடனுக்கு ரக்க அப்படி அழகா அப்படி பிரியும் கருட வாகனம்.
ம், ம். ம், ம், ம்.
kanchipuram garuda sevai பத்தி கேட்கவே வேண்டாம், அது விசேஷமும் விசேஷம் இல்லையா?
ம்.
ஒவ்வொரு நான் எல்லா விசேஷத்தையும் உங்களுக்கு கன்சாலிடேட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா. ஆமா, ஆமா. ம், ம், ம்.
ஒவ்வொரு ஊர்ல ஒரு விசேஷம் உண்டு.
ம், ம்.
இப்போ இந்த தென் தேசம் போனோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் போனோம்னு வச்சுக்கோங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர், நாச்சியார் கோவில், அப்புறம் வந்து ஆழ்வார் திருநகரி, அந்த மாதிரி வானமாமலை, அங்கெல்லாம் போனோம்னா ஆடி சுவாதி அன்னைக்கு மூல கருடன் திருமஞ்சனம் பண்ணுவான்.
ம். ம். ம்.
மதில் சுவரில்
ஓ!
மதில் சுவரில் வடகிழக்கு மூலையில இருக்கக்கூடிய கருடனுக்கு விசேஷமா திருமஞ்சனம் எல்லாம் பண்ணி அன்னைக்கு கொண்டாடுவான்.
ம். ஓ! ஓ! Okay, okay.
இன்னைக்கும் ஆழ்வார் திருநகரி முதலான இடத்துல எல்லாம் பிரார்த்தனை எங்க தெரியுமோ இல்லையோ, கருடன் சன்னதியில் தான்.
ம். ம், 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 ம். புரியுது.
கருடன் கிட்ட பிரார்த்திச்சுப்பா.
ஓகே.
தீராத மனக்குழப்பம், தீராத மனக்குழப்பம், ஃபியர் ஃபேக்டர், ரொம்ப பயம், எல்லாத்துக்கும் பயம், தெனாலி, எல்லாத்துக்கும் பயம், ஏன் பயம்னே தெரியாது, அது மாதிரி பயம்.
ம். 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 அந்த மாதிரி. ம், ம். ம்.
அதுக்கெல்லாம் ஒரே ட்ரீட்மெண்ட் கருட தியானம் தான்.
ஓகே. Super, super.
நல்ல பிசினஸ் டெவலப் ஆகணும்.
ம்.
திருஷ்டி, திருஷ்டி தோஷம் முக்கியமா நமக்கு பிரச்சனை என்ன?
ம்.
திருஷ்டி தோஷம். ஏன் திருஷ்டி வருதுன்னே தெரியாம திருஷ்டி தோஷம் இல்லையா?
ம்.
அதுல இருந்து நம்மளை நம்ம விடுவிச்சுக்கணும்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, கருடன் கண்ணில் படுற மாதிரி இருக்கணும்.
கருடன். ஓகே. புரியுது.
கருடனை பிரார்த்திக்கணும்.
ம்.
கருடனுடைய அந்த தீக்ஷண்யமான அந்த பார்வையை நம்ம பிரார்த்திச்சுக்கணும்.
ஓகே.
எக்காரணத்திலையும் நாங்க என்ன பண்ணணும், ஸ்ரீரங்கத்துல போய் சேவிங்கோ, அந்த பெருமாள் சன்னிக்கு மேல எவ்வளவு பெரிய கருடன்,
பிரம்மாண்டமா இருப்பார். <laughs> ஆ.
எப்பேற்பட்ட கருடன். ஏன்னா பிரணவாகார விமானத்தை சுமந்துன்னு வந்த கருடன் அவர்.
ஓ!
புரியுது.
பிரணவாகார விமானத்தை தூக்கி வந்த கருடன் அவர்.
ம், ம்.
இது தவிர உள்ள ஒரு கருடன் இருப்பார். அந்த காயத்ரி மண்டபத்துல பாத்திருக்கேடா, அந்த பிரதட்சிணம் போச்சு, அங்க அவருடைய மனைவிகள் ரெண்டு பேர் ருத்ரா சுகீர்த்தின்னு சொல்லுவா, அவர்களோட இருப்பார்.
ம். இல்ல. ம். இல்ல. ம், ம். ஓ!
நேர் பெருமாள் சந்திக்கிறார்.
ஆ. சரி, சரி. ம். சரி.
இது வெளியில இருக்கிற கருடன், இங்க உள்ள கருடன் ஒருத்தர் இருப்பார்.
ஆமா. வெளியில இருக்கிற கருடன் ஆக்சுவலா அது நாங்க உள்ள கவனிச்சதில்ல. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து
ஆமா, காஞ்சிபுரத்துல நீங்க மலைக்கு போறதுக்கு முன்னாடி நரசிம்மர் சந்திக்கு நேர் இருக்கிற கருடன் அற்புதமான கருடன். அப்படியே அந்த அந்த கருடன் அப்படியே பார்த்தாலே உடம்பு சிலிர்க்கும்.
ம், ம், ம். ம், ம், ம்.
அந்த கண் பார்வை நமக்கு மேல பற்றுத்தனாலே போதும். ஓகே ஃபைன், ஒரு எனர்ஜி, ஒரு பூஸ்ட்,
ம். ம், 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 ம்.
ஒரு பூஸ்ட் அப்பா அப்படின்னு அது ஒரு அது ஒரு ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும், ஒரு எனர்ஜியை கொடுக்கும்.
புரியுது. ம். புரியுது. ம், ம். ம், ம், ம்.
அதனால ஹனுமான் சன்னதி அதுக்கு பெருமைகள் இருக்கு விஷயம்.
ம். ம்.
கருடன் விசேஷம்.
ம்.
அதனால்தான் தை அமாவாசை அன்னைக்கு கர்நாடக தேசத்துல பஞ்சகருட உற்சவம்லாம் ரொம்ப விசேஷமா பண்ணுவாங்க.
ம். ம். இங்கேயே வந்து அ garuda sevai வந்து பல இடங்கள்ல உற்சவங்கள் நடக்குது.
நடக்கிறது. அதான் garuda sevai உண்டு.
ஆ. ஆ.
Garuda Jayanthi மாறுபடுறதுக்கு சொன்னவங்க கிட்ட
ஓ! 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 ஓகே. புரியுறது, புரியுறது, புரியுறது.
தை அமாவாசை சில இடங்கள்ல வச்சுட்டு இருக்கா.
ஆ, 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 ஆ.
அதனால garuda panchami சொல்லுவா, நாக பஞ்சமி சொல்லுவா.
ஆமா. கருட பஞ்சமின்னு கூட நெறைய இதுல போட்டிருக்கு.
இப்பதான் இப்பதான் ஒரு நாள் முன்ன பின்ன வரும், சில சமயம் அதே சமயத்துல வரும்.
Garuda Jayanthi. ஆமா. இ இருபத்தி ஒன்ப இருபத்தொன்பதாம் தேதி வர்றது.
அதான் அதே அதான் முன்ன பின்ன ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி ஒரு வித்தியாசம் இருக்கும்.
சுவாதி வந்து ஒண்ணாம் தேதி வர்றது. ஆகஸ்ட் ஒண்ணுல வர்றது. ம். ம்.
கருடன் உடனடியாக பலனளிக்கக்கூடியவர்.
ம்.
குறிப்பாக கருட பார்வை உங்களுடைய திருஷ்டி தோஷத்தை நீக்கும்.
ஓ!
இதை சொன்னா உடனே மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடும் எல்லாரும்.
<laughs> புரியுது. அ.
நீங்க நம்பாத்துக்குள்ள வரச்சவே பார்க்கலாம், வாசல்ல முதல்ல கண் திருஷ்டி கருடன் தான் ஒட்டி வச்சிருப்பேன்.
ம். ஆ, ஆ, ம். ஆமா, ஆமா. ம்.
நாகாபரணன், திருமேனி முழுக்க நாகம்.
ம், ம்.
நாச்சியார் கோவில்ல போய் சேவிங்க, கல் கருடன் சார்.
ம். ம். அந்த அந்த கருடன்ல கூட ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அது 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 என்ன ஆர்க்கிடெக்சரல் மார்வல் தானா?
அம்மா
இல்ல அந்த சுவாமியோட அ ம்.
என்ன நீங்க சத்தியம் இறைவன் அப்படின்றதுக்கு அங்க போய் பார்க்கலாம்.
ம், ம்.
அந்த கருடன் சன்னதி உள்ளேருந்து கல் கருடன், ஏன்னா ரெண்டு டன் இருக்குமா, மூணு டன் இருக்கும் அந்த வச்சுக்கோங்க.
ம். ம். ம், ம், ம். ம்.
அந்த கருடனை மொத்தம் நாலே பேர் தான் வெள்ளை பண்ணுவா.
ஓ!
முதல் படி உள்ளேருந்து நாலு பேர் தான்.
ம்.
அடுத்த படி கட்டு அதுக்கு எட்டு பேரு, அப்புறம் பதினாறு பேரு, அப்புறம் முப்பத்தி ரெண்டு பேரு, அப்புறம் அறுபத்தி நாலு பேரு, அப்புறம் நூத்தி இருபத்தி எட்டு பேரு.
ம். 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 ம்.
கொஞ்சம் கொஞ்சமா கருடன் பலு ஏறிட்டே இருப்பார்.
ஏறிண்டே இருக்கும். ம்.
உள்ள நாலே பேர் தான் தூக்கம்.
ம்.
அந்த நாலு பேர் வெளியில வந்தா எட்டு பேர் இருந்தா அசக்க முடியும்.
ம். ம், ம், ம்.
அந்த எட்டு பேர் அடுத்த கட்டுக்கு வந்தா பதினாறு பேர் தான் அசக்க முடியும்.
ம், ம், ம். புரியுறது.
இது என்ன சொல்லுவீங்க? இது எந்த சயின்ஸ் வச்சு நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க?
ம், ம். அதுதான் கேட்கிறேன். ம், ம், ம்.
சக்தி கருடன்,
ம். புரியுது.
கல் கருடன்.
ம், ம், ம்.
அதே மாதிரி உள்ள வரைச்ச டிசெண்டிங் ஆர்டர்ல அப்படியே வரும்.
அதே மாதிரி. ம். புரியுது.
நூத்தி இருபத்தி எட்டு, அறுபத்தி நாலு அப்படின்னு குறைஞ்சிட்டே வரும்.
ம்.
முப்பத்தி ரெண்டு குறைஞ்சிட்டே வரும்.
ம். ம், ம். ம், ம், ம்.
தெய்வீகம்.
ஆமா. ம்.
கருடன் பேசும் தெய்வம்.
ம், ம்.
தே தேரெழுந்தூர் முதலான சன்னிதானங்கள்ல போய் உள்ள போய் சேவிச்சுங்கன்னா பெருமாள் சன்னதிக்குள்ளேயே கருடன் இருப்பார்.
ம். ம். புரியுது.
திருவஹீந்திரபுரத்துல கருட நதி ஓடுறது, பெருமாளுக்கோசரம் தீர்த்தம் கொண்டு வந்த க்ஷேத்திரம் அது.
ம். ம்.
கருட நதி ஒரு பக்கம், சேஷக்கணர் ஒரு பக்கம்.
ம். புரியுது. ம்.
அந்த மாதிரி கருடனுடைய பிரபாவம்லாம் பேசினா சிலிர்க்கணும்.
ம். புரியுது.
இன்னும் நாம கருடனுடைய பிரபாவத்தை சரியா புரிஞ்சுக்காம அவர் சன்னதி பக்கம் திரும்பாம கூட போயிட்டு இருக்கும்.
ம். நிறைய பேர். அது அது அந்த சன்னதியும் ஒரு சில கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா, உள்ள கருடன் உள்ள கருடன் தான் இருக்கிறாராங்கிறத நம்ம தேடி பார்க்கணும்.
வழக்கு கூட தெரியாது. கரெக்ட் சார்.
இருள அடைந்து அந்த மாதிரி இருக்கும்.
இருளகற்றும் பிரகாசம்னா கருடன்,
ம்.
சக்தினா கருடன், சாமர்த்தியம்.
ம். ம்.
சில பேருக்கு புக் நாலேஜ் இருக்கும், காரியத்தை சாதிக்கிற சாமர்த்தியம் இருக்கணும்.
ம். ம்.
அந்த வல்லமை கருடன் கிட்ட இருக்கணும்.
சூப்பர்.
கருடன் தான் அதை கொடுப்பாரு நமக்கு.
ம். ம். ம்.
அனாயாசமா உள்ள போந்து அடிக்கிறது கருத்மான் தான் கொடுப்பார்.
ஓகே. புரியுது. ம்.
வியூகத்துல கூட கருட வியூகம் போட்டா உள்ள பழுந்து உள்ளே போக முடியாது.
போக முடியாது. ஓ! சரி. புரியுது.
ஆபரேஷன் garuda.
<laughs> கரெக்ட்.
திருமலையில கருடாத்ரின்னு பேரு, அகோபிலத்துக்கு காருட சைலம்னே பேரு.
ஆ. ஆமா. ம். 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 ம்.
கருடன் தபஸ் பண்ண இடம் அது.
ம். அற்புதம், அற்புதம், அற்புதம். ஓகே.
ஆடி சுவாதி அப்படின்னா கருடன் தான்.
ம். ம்.
அன்னைக்கு இல்ல என்னைக்குமே எந்த கிழமையிலும் கருடனை சேவிக்கலாம், எந்த சமயத்திலும் கருடனை நினைச்சுக்கலாம்.
ம். ஓகே.
எப்பொழுதும் கருடன் ஓடி வந்து நம்மளை ரட்சிப்பார். எப்பொழுதும் கருடன் நம்முடைய ஹிருதயத்துல இருப்பார். விஷம் முதலானவைகள் வந்துன்னா கருடனை உபாசிங்கோ, அமிர்த கலசம் கருடனுக்கு நைவேத்தியம் பண்ணுங்கோ.
ம். புரியுது, புரியுது. அற்புதம். ரொம்ப ரொம்ப இப்போ நீங்க இதை எங்கேயாவது நிறு-, நி-, நிறுத்தணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப நான் நிறுத்துறேன் நானு.
கருடனை பத்தி சொன்னா நான் எமோஷன் ஆயிடுவேன், வேற ஒண்ணும் இல்லை.
வேற வழி இல்லாம ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த எபிசோட நிறுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்ப ஸ்டாப் பண்ணோம். ஆனா, ஆனா இன்னும் எவ்வளவோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. கருட மந்திரங்கள், அதோட மகிமைகள், ஸ்லோகங்கள் என்னென்ன இருக்கு, இது எல்லாமே நம்ம பேசணும்னு ஆசையா இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து garuda vahanam, garuda sevai, அதனுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அஹ், அந்த பத்து நாள் உற்சவம் பிரம்மோற்சவம் நடந்தாலும் அந்த கருட சேவையை தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே ஓடி வருவாங்க.
ஆமா ஆமா
அதுக்கு பின்னணியிலையும் பல மகத்துவங்கள் இருக்கும். எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
இருக்கு. வேதாந்த தேசிகருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை மட்டும் நான் இங்க குறிப்பிடுறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அதாவது ஒரு பாம்பாட்டி அந்த காலத்தெல்லாம் நிறைய விஷப்பாம்புகளை வச்சிருந்தான்.
ம், ம், ம்.
எப்பொழுதுமே ஒருத்தர் பாப்புலராக இருந்தால் மீதி பேருக்கெல்லாம் பிடிக்காது இல்லையோ, அது ஏதாவது ஒரு சில்மிஷம் பண்ணாதான் அவளுக்கு சௌரியமா இருக்கும்.
ஆமா. ம், ம், ம்.
இல்லை இவரை வேணும்ட்டு டார்ச்சர் பண்ணணும்னு நான் சில பாம்புலாம் உன் பேர்ல ஏவ போறேன்னு சுவாமி என்ன பண்ணார், மந்திரத்தை மனசுல நினைச்சுட்டு ஒரு மந்திரத்தை நினைச்சுட்டு கீழே ஒரு கோடு போட்டார்.
ம். ம்.
ஒரு பாம்பு அந்த கோடை தாண்ட முடியல, இன்னொரு பாம்பு அந்த கோட்டை தாண்டித்து, அந்த மாதிரி ஒரு ஏழு கோடு போட்டார், ஏழு கோடு போட்டார்.
ம்.
அப்போ ஒவ்வொரு பாம்பும் ஒவ்வொரு லெவலில் நின்று போச்சு.
ம்.
ஒரே ஒரு பாம்பு மட்டும் சங்கச்சூடன்னு பேர் அந்த பாம்பு.
ம்.
அந்த பாம்பு கொஞ்சம் மந்திரத்துக்கெல்லாம் கட்டுப்படாது.
ம்.
அது நேரம் வந்துடுத்து சுவாமி தேசிகருடைய காலு கீழே வந்துடுத்து. அடுத்து ஒரு செகண்ட் தான் இருக்கு பொட்டுன்னு காலில் போடுறதுக்கு.
ம்.
அப்ப கருடனை தியானம் பண்ணி garuda dandakam பாடினார் தேசிகன்.
ஓ!
எங்கேயோ தெரியல, எப்படியோ தெரியல, எங்கேன்னு தெரியல, கருடன் வந்து அந்த பாம்பை தூக்கின்னு போனான்.
ம்.
நீங்க முடிக்கிற சமயத்துல நான் வேற ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கேன், பட் ஆனா இது ரொம்ப முக்கியமா சொல்லணுன்றதுக்கோசரம்.
இல்ல, இல்ல, இல்ல. தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
கருட தண்டகம்னு பேரு.
ஆ.
கருடமகில வேத நீடாதிரூடம் திஷத்பீடனோத்கண்டிதா குண்ட வைகுண்ட பீடீகிருத ஸ்கந்தமூயிடே சுனீடாகிரி பிரீத ருத்ராசகித்யஸ்தனாபோக காடோபகூடோஸ்புரத் கண்டகம் விராத வேத வியதா வைபவான துஜிஷ்வாதி பாகல்ப விஸ்வாரிய மானஸ்பட்டாவாட்டிகா ரத்னரோஜிச்சடாராஜ நீராஜினம் காந்தி கல்லோல நீராஜிதம் ஜெயகருட சுபர்ண தர்வீகராகார தேவாதிபாகார ஹாரிந்தோகஸ்பரிக்ஷிப்த தம்போலிதாராகினால்ப கல்ப கல்போந்தவாதூல கல்போதயால்ப வீராஜோத்த சமத்கார தைத்தாரி ஜெய்த்ர துவஜாரோக நிர்தார தோத்கர சங்கரிஷாத்மன் கருத்மன் மருத் பஞ்சகாரி சத்யாரி மூர்த்தே ரகச்ச சமஸ்தே நமஸ்தே புனஸ்தே நமஹ.
அற்புதம். ம்.
சுவாச கோளாறு இருக்கிறவாளுக்கு ஆஸ்துமா, பிராணவாயு, வென்டிலேஷன் இந்த மாதிரி வச்சிருக்கிறவாளுக்கு, பராலிசிஸ், இவாளுக்கெல்லாம் கருட உபாசனை, கருட தியானம், கருடனை போய் பிரார்த்திக்கிறது, விளக்கேற்றுறது, அவருக்கு நைவேத்தியங்கள் பண்றது சுவாச கோளாறை நிவர்த்திக்கும்.
ம். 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 ஓ!
இன்னைக்கு பொல்யூஷன் தான் நமக்கு,
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
கருடன் தான்.
ம். சரி.
புரிஞ்சுதா?
புரியுது, புரியுது, புரியுது.
இப்போ இந்த காட்சி இருக்கு இல்லையா, நான் உங்களுக்கு வர்ணிச்சேன் இல்லையா, அதாவது கருடன் வந்து பாம்பை தூக்கிட்டு போறாருன்னு, அது என்னுடைய கண்டாவதாரம் திரைப்படத்துல ஒரு காட்சி, நீங்க அதை பார்த்துருக்கலாம்.
ம். ம், ம். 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 ஓ!
இந்த இப்ப நான் உங்களுக்கு சம்ஸ்கிருதத்துல சொன்ன ஸ்லோகத்தை அங்க தமிழ்ல நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன்.
ம். ஓ!
நாக பஞ்சனையில் பள்ளி கொண்டவனின் பாதகமலங்களில் நெஞ்ச வைத்தவன் நஞ்சு அரவங்கள் வந்து நின்று என்னை தீண்டுமின் தீண்டுவது கண்டு நீ பாராயோ அப்படின்னு வரும். அது அதை முடிச்சுட்டு அதை முடிக்க பக்ஷி வாகனா, புரியுதா, ஜெயகருடா, விஷ்ணு வாகனா அப்படின்னு சொல்லிட்டு கருடா காப்பாத்துவியான அந்த சீன் நடிக்கிறதுக்கு அப்படி மேல பாக்குறேன், மேல கருடன் வட்டமிடுறது.
ம். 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 அங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல.
ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த சீன் நான் எடுக்கச்சே
ஆ. ஆ. கருடனே வந்துட்டாரு.
மேலக்கோட்டையில கல்யாணி புஷ்கரணி கரையில எடுக்கிறோம் நாங்க.
ம், ம், ம்.
அப்படி ரோல் பண்ணி இப்படி பார்ப்பேன், மேல கருடன் வட்டமிடுறது.
ம். ஆ. சிறப்பு, சிறப்பு. அற்புதம், அற்புதம், அற்புதம்.
இதுக்கும் மேல கருடனுடைய பிரத்யக்ஷமான அனுகிரகத்திற்கு வேற என்ன எக்ஸாம்பிள் வேணும்?
ம். போறோம்.
இது போர் ரொம்ப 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 நன்றி. நம்ம இந்த நீங்கள் தமிழில் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா அதை கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம். வேணுங்கிற பக்தர்கள் அதை வந்து படித்து பலன் பெறலாம்.
தாராளமா சாங்கே கொடுக்குறேன் நான் உங்களுக்கு.
தாங்க ப்ளீஸ், தாங்க.
ம், கட்டாயம்.
நேயர்களே, இந்த கருடன் பற்றின இந்த எபிசோடு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னா, கருட வழிபாடு எவ்வளோ முக்கியம் வாய்ந்தது அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம அதில் ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் இந்த எபிசோடோட நோக்கமே நமக்கு. இது குறித்து உங்களுக்கு மேற்கொண்டு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் சுவாமிகள்கிட்ட கேட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பதில் பெற்றுத்தரேன். சுவாமி நமஸ்காரம், நன்றி.
ஜெய கருட சுபர்ணா, ஜெய கருட சுபர்ணா.
ஜெய கருட சுபர்ணா. ஜெய்.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.